அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். இப்போது குஜராத்தில் இருபத்தி நாலு சீட்டில் காங்கிரஸ்க்கு கொடுக்கறதுக்கு தயார்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஹரியானாவில் ஒன்பது சீட்டு, டெல்லியில் ஒரு மூணு சீட்டு. ஆம் ஆத்மி கூட கூட்டணி இந்தியா கூட்டணியில்.
விமான நிலையம் செல்லும் அடுத்த
இந்தியா கூட்டணியில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றத காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியும் தானே முடிவு பண்ணோம். ஏற்ற மாதிரி நின்று டெபாசிட் இழக்கிறதுக்கு கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய அந்த பாஜக ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. டேய், ஆட்சி நடத்துறீங்களா இல்லைன்னா அராஜகம் பண்ணுறீங்களாடா? ஒன்றுமே புரியலையேடா அவங்கள. என்ன நடந்துட்டு இருக்கு இந்திய நாட்டிலன்னு தெரியல. எந்த கட்சி கூட எந்த கட்சி கூட்டணி வைக்கணுன்றதை நீங்கள் யார் முடிவு பண்ணுறதுக்குன்னு தெரியல. இடியை விட்டு மிரட்டணுன்றீங்க, சிபிஐ விடுறீங்க. ஒரு விஷயம் புரியல, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே புரியல. இதுதான் பிரச்சனையே. இப்போது என்டிஏ கூட்டணி நீங்கள் என்ன யார் யார் உங்கள் கூட்டணியில் இருக்கணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். கா இந்தியா கூட்டணியில் யார் இருக்கணுன்றதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். நீங்கள் யாரா முடிவு பண்ணுறதுக்கு? ஏன் இந்த மாதிரி கேவலமான முயற்சியெல்லாம் ஈடுபடுறீங்க? ஒரு விஷயம் ஒன்று புரியலை. இப்போது இந்தியா கூட்டணியை பார்த்து பயந்து நடுங்கிட்டு இருக்கீங்களா? இப்போது ஒரு புதிய இந்தியா அமைப்பதற்கான நேரம் வந்து விட்டதுன்னு மோடி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. என்ன எதுக்காக புலம்புறீங்கன்றது தெரியல. உங்கள் புலம்பல் கடைசி வர புலம்பலாகவே தான் இருக்க போகுது. இந்தியா கூட்டணி வெற்றி வாகை சூட போகுது. நிறைய பேர் கேட்குறாங்க, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமா, பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. வாய்ப்பே இல்லை ராஜா, இந்த முறை வீட்டுக்கு போகிறது உறுதி. பாஜக கூட்டணி என்ற ஒன்று சிதறுண்டு ஓடப்போவதும் உறுதி தான். இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் பெரும்பான்மையோடு கூட்டணி ஆதரவோடு ஆட்சி அமைக்கக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை. பெரும்பான்மை இருந்தாலும் கூட்டணி என்ற ஒன்றோடு தான் ஆட்சி அமைப்போம். பெரும்பான்மை இருக்கின்றதுக்காக காங்கிரஸ் மட்டும் ஆட்சி அமைக்காது, அப்பேற்பட்ட சூழலும் கிடையாதுங்க. அனைவரையும் அரவணைத்து போகக்கூடிய அந்த காங்கிரஸ் கட்சியை பிளவுபடுத்த வேண்டும், அந்த கூட்டணியை உடைக்க வேண்டும், அந்த கூட்டணியை துடைத்து எறிய வேண்டும், கூட்டணியில் யாரையும் சேர்க்காதீர்கள் என்று மறைமுகமாக அஜெண்டா போட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பாஜகவிற்கு முடிவு கட்ட காலம் கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை, வந்துவிட்டது. அதிகபட்சம் இன்னும் ரெண்டு மூணு மாதம் தலைவா, உங்கள் ஆட்டம் எல்லாத்தையுமே அடக்கி ஒடுக்கிறதுக்கு தயாராக ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. நிச்சயமாக இந்த எல்லா தவறுகளையும் உடைத்து மக்களுக்கான ஆட்சி அமையும். அதிகார திமிர் பிடித்த கார்ப்பரேட்டுகளின் கைக்கூலி ஆட்சி அகற்றப்படும் என்ற உண்மையான கருத்தை வெற்றி என்ற ஒன்றை நோக்கி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் அறிவித்து விடைபெறுகிறோம்.
சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் இரண்டாம் நடைமேடையில் வந்து.
நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம்.